ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேத்தி விலாகோட கண்டினியூ தான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது சனிக்கிழமைக்கு எடுத்த வீடியோஸ். அன்றைக்கி ஈவினிங்லேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் ஒரு லைக்காவது வந்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட வந்து பரவாயில்ல, லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு அது ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வெளியில் தான் வந்து கிளம்பிட்டுருக்குறோம். அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்பணும். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருக்குது. கோயிலுக்கு போகிறதுனால சாதனா வந்து கீழே போய் வெத்தலையும் துளசியும் வந்து அவள் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இவன் வந்து துளசி மட்டும் வந்து கட்டணும். பால் வந்து சிம்மில் வச்சுட்டு சும்மா கம்மியாக தான் இருக்குது துளசி, அதை வந்து கட்டிடலான்னு சொல்லிட்டு வெளியில் உட்காந்து வந்து கட்டிகிட்ருக்கிறேன். பெரும்பாலும் இங்கே உட்காந்துருக்கிற மாதிரியே வந்து காமிக்கிறேன்னு வந்து நினைக்காதீங்க. இது என்னுடைய ஃபேவரட் பிளேஸ். எனக்கு வெளியில் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேலை செய்கிறதுக்குன்னா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து பகலில் வந்து வெளியில் வந்தேன்னா இங்கே தான் வந்து உட்காந்துருப்பேன். அப்படியே வந்து அங்கே உட்காந்துருக்கும் போது வீடியோ எடுத்துக்கிறது அவ்வளோதான். துளசி வெத்தலையும் வந்து நம்ம வீட்டில் நிறைய இருக்கிறதுனால சனிக்கிழமையில் வந்து இல்லை பெருமாள் கோயிலுக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற மாரி இருந்தோம்னா வீட்லேயே வந்து அதை பிரித்து மாலை மாரி கட்டி எடுத்துகிட்டு போயிடுறது. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பிரித்து எடுத்துகிட்டு வந்த சாதனா. அதனால் துளசி மட்டும் வந்து கட்டிட்டு வெத்தலை அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அப்படியே லைட்டாக அலசிட்டு தான் வந்து எடுத்துக்கிறேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து கிளம்பியாச்சு. சோதனையாக பார்த்திங்கன்னா நான் சாமி கும்பிட்ற நேரத்தில் தான் எங்கள் வெற்றி குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாள். சாதனா படிச்சுட்டு தான் இருக்கிறேன், அவள்கிட்ட போய் வம்பு பண்ணிக்கிட்டே வந்து இருக்கிறேன். அப்புறம் அவங்க மேம்னு சொன்னால் கொஞ்சம் வந்து பயப்படுவான். அப்புறம் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் அடங்கிட்டான். சாமி கும்பிடவே வந்து விட மாட்டாங்கங்க. எப்போதுமே இந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து என்னோடய அண்ணன் வந்து வந்துட்டாங்க. வரேன்னு சொல்லி ஃபோன் கூட வந்து பண்ணலை. வெற்றிக்குட்டி தான் வெளியில் வந்து கார் சத்தம் கேட்டதுமே போய் பார்த்துட்டு அம்மா மாமா வந்திருக்காங்கம்மா அப்படின்னு வந்து சொன்னான். எதிர்பார்க்கவே இல்லை, சர்ப்ரைஸாக வந்து நின்னாங்க. அண்ணன் வந்து இப்போதைக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு சென்னையில் தான் வேலை இங்கே தான் இருக்காங்க. இந்த சாட்டர்டே சண்டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போவாங்க. போகிற வழியில் தான் நம்ம இருக்காங்கிறனால அப்படி இங்கே வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து போனாங்க. அண்ணன் வந்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அப்புறம் அண்ணனுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அண்ணா வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்களும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சரியாக சாப்பிடவே இல்லை. சாப்பிடணுன்னே வந்து தோணலை. ஏதாவது நல்லா சாப்பிட்டா தேவையில்லன்னு வந்து இருந்தது. அதனால் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பூண்டு இஞ்சிலாம் சுற்றுற இல்லாமல் இருந்தது. அப்புறம் அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். பூண்டு ரேட் வந்து ரொம்ப இப்போ அதிகமாக விற்கிது. பார்த்து தான் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு வாரம் கூட வந்து ஆக மாட்டேங்குது. ஒரு கால் கிலோ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இப்போ ஈர பூண்டாக தான் வந்து கிடைக்கிது. சிக்கன் ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஈரல் கல்லீரல்லாம் எக்ஸ்ட்ரா வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தது. அதை வந்து சில்கிக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சு போட்டு விட்டுடுவேன். அது இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணு ரெண்டு பேரும் தான் வந்து சேர்ந்து செய்கிறோம். சிக்கன் கிரேவி வந்து பண்ணுறேன். சாதனா வந்து சிக்கனில் வந்து எதோ ஃப்ரை மாரி வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தனியாக கொஞ்சமாக எடுத்து கொடுமான்னா அவர்களுக்கும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அந்த ஈரலும் கல்லீரலும் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த சில்கிக்கு அப்பப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்துருவேன், சாப்பிட்டுடும். பார்த்திங்கன்னா காலையில் வடித்த சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அது எனக்கு மட்டும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாதனாக்கும் வெற்றி குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வேணும்னாங்க.
கொஞ்சம் இருக்கிற மாவு மட்டும் வந்து பிசைஞ்சு சாதனா வந்து அது பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு தோசை மாவு இருக்குது, தோசை ஊற்றி கொடுத்துருவேன். ஆளுக்கு ஒரு விதம் தான், ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் வந்து இருக்குது. சாதனா அது பண்ணிகிட்ருக்கும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிரேவிக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா கைடு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து திரட்டி கொடுத்துட்டேன். வீட்டில் பொம்பளை பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ண சொன்னாங்க, அவங்களும் வந்து பண்ணுவாங்க. இதுமாரி பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து ஒரு பழக்கத்துக்கு வரும், நம்மளுக்கும் வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி வந்திருக்கும், வேலையும் கொஞ்சம் கம்மியாகும். இந்தமாரி ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணும் போது அந்தந்த வேலைகளை வந்து எப்படி வந்து செய்யணும், எந்த மாதிரி வந்து செய்யணுங்கிறதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வந்து பழகி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் அதை வந்து பழக்கத்துக்கு வரும். இந்த சிக்கன் ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு, அதுக்கப்புறம் இந்த பட்டை, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, கொஞ்சமாக கசகசா வந்து சேர்த்துருக்கிறேன். மற்றபடி இந்த ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லைங்கிறனால அது சேர்க்கல. அப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். இந்த இதுமாரி மசாலா அரைச்சிட்டு இந்த சிக்கன் கிரேவி வந்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகும், அதுக்கப்புறம் அதே அளவு வந்து ஜீரகமும் வந்து சேர்த்துருக்கிறேன். இது லைட்டாக வந்து வறுபட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே நான் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலைலாம் வந்து நம்ம போட்டு தாளிக்கும் போது சாப்பிடும் போது எடுத்து வச்சுட்டு தான் வந்து சாப்பிட்றாங்க. அதனால் இதுமாரி நம்ம மசாலா கூட அரைச்சிட்டு வந்து சேர்க்கும் போது ரொம்ப வந்து ஹெல்த்தியானதும் கூட, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது எல்லாமே நல்லா வந்து வதக்கும் போதே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வரும். சிக்கன் கிரேவி ஒரு தடவை இந்தமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஆற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இது ஆறட்டும். அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே திருப்பி அந்த அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த மசாலா பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு போ தாளிச்சிருக்கிறேன். இது கூடவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் வந்து சேர்த்துருக்கிறேன். சிக்கனை சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் சாதனா வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் வறுவலுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதை நான் வந்து கவனிக்கல, அவள் என்னென்ன போட்டாங்கிறத நான் வந்து கவனிக்கவே இல்லை. இதை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவள் பண்ண இந்த சிக்கன் வந்து ஃப்ரை சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்தது, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஊரெல்லாம் வைக்கவே இல்லை, அப்படியே வந்து மசாலாலாம் சேர்த்து வந்து பெசரிட்டு அப்படியே உடனே எண்ணெயில் போட்டு எடுத்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அவளே வந்து ஒரு டைம் அந்த சிக்கன் ஃப்ரை வந்து எப்படி பண்ணாங்கிறத வந்து வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன், அவளே செய்ய சொல்லி. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவள் சமையலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து காமிக்கிறேன். ஏதாவது வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணணும், நானே வந்து பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாள். நானும் வந்து பண்ணணுன்னு சொல்லிடுறதுங்க. ஏன்னா வந்து அடுப்புக்கிட்ட வேலை செய்யும் போது அவள் எப்படி வந்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும், எந்தெந்த வேலையை எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து அவளுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கேர்ஃபுல்லாக தான் வந்து பண்ணுவாள். இதுக்கு முன்னாடி ஆயிலில் பொரிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டா நான் பொரிச்சு கொடுத்துருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளையும் வந்து செய்ய சொல்லியிருக்கிறேன். கூட கொஞ்சம் பக்கத்தில் நான் வந்து நின்றுக்கிறது.
ஒவ்வொரு டைம் வந்து செய்வலைன்னா நீங்களே வந்து எனக்கு பொரிச்சு கொடுத்துருங்கம்மான்னு வந்து சொல்லிவிடுவேன். இருந்தாலும் ஆயிலில் வந்து பண்ணும்போது அவள் கொஞ்சம் வந்து பயப்படுவா ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு. சிக்கன் வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். அது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அந்த அரைச்ச மசாலா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு கிரேவி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். இது சிக்கன் வறுவலாம் வேணும்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம அந்த மசாலாவில் இருக்கிற அரைச்ச மசாலா இருக்கிற தண்ணி வந்து போதும். சாதனா குட்டி அந்த சிக்கனுக்கு மசாலாலாம் சேர்த்துட்டு பெசரி வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அது எண்ணெய் சூடாகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு தான் வந்து சட்னி அரைச்சிட்டு இருக்கிற தேங்காய் சட்னி தான் வந்து பண்ணுறேன். அதுவும் அவளே தான் வந்து பண்ணேன். இன்றைக்கி எண்ணெயில் வந்து நெய்யை போட்டு ஏறா, நான் பக்கத்தில் நிற்கிறேன்னு வந்து சொல்லிட்டேன். சப்பாத்திக்கெலாம் வந்து போட்டு கொடுத்துட்டு சட்னி அரைச்சிட்டு அவளும் அந்த சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தான். இந்த சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை வந்து சேர்க்க வேண்டியதான். கடைசியாக இருந்தால் சேர்க்கலாம், இல்லாட்டா வந்து ஸ்கிப் பண்ணிக்க வேண்டியதான். இந்த சிக்கன் கிரேவி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம மசாலா எல்லாமே வறுத்துட்டு அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்தமாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதுமாரி வந்து சிக்கன் அடிக்கடி வந்து சேர்க்காதீங்க, ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு வந்து சொன்னாங்க. தெரியும் தான் சிஸ்டர். இப்போ வந்து முன்னாடி மேலே முன்னாடியில் அடிக்கடி எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப எடுக்கிறதில்ல, கம்மி பண்ணிட்டேன். லாஸ்ட் டைம் சிக்கன் எடுத்து வந்து சரியாக வந்து பண்ணலை, எனக்கு அது நல்லாவே இல்லை. அதனால தான் சரி பாப்பா ரொம்ப ஆசையாக இருந்தா அன்றைக்கி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடல. சரி இன்றைக்கி அவளுக்காக தான் மெயினாக வந்து எடுத்தேன். எனக்கும் வந்து காலையிலேருந்து சரியான முறையில் சாப்பாடு பிடிக்கல, சாப்பிடவும் இல்லைங்கிறனால எதாவது சாப்பிட்டா தேவையில்லான்னு இருந்தது. நைட் டைமில் வந்து மீன்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி செய்யறதுக்கு டைம் இல்லை. சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்னா வேலை ஈஸியாக முடியும், சாப்பிட்ட மாதிரி இருக்குங்கிறனால தான் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சிக்கன் வந்து ரொம்ப வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறேன். தோசை ஊற்றிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன க்ளீனிங் வேலையை வந்து நான் கையோடவே வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்தமாரி பண்ணும்போது சமைக்கும் போது நம்மளோட கிச்சன் வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் செய்கிற வாசம் வந்து பார்த்துட்டு பசிக்குது, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க பண்ணுங்கன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்பப்போ இங்கே வந்து நின்றுட்டு வந்து சாதனை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான். சிக்கன் கிரேவி வச்சுட்டு தோசை ஊற்றி வச்சுட்டு கடைசியாக தான் வந்து சப்பாத்தி போட்டுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தீங்க, சப்பாத்தி நீங்கள் எப்படி வந்து திரட்டுறீங்க, நல்லா உப்பி வருது, ஒரு ஒரு வாட்டி அதை ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஆல்ரெடி நான் வந்து இதுக்குன்னு தனியாக வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ஷார்ட்ஸில் வந்து நான் அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுற வீடியோ எடுத்திருக்கிறேன். சமையல் வேலை வந்து முடிஞ்சிச்சுங்க. அன்றைக்கி நைட்டு வந்து செம்ம சாப்பாடு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி சாதம், சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை, கம்பு தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி. என் பொண்ணு செஞ்ச சிக்கன் ஃப்ரை வந்து செம்மையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக அதை நான் ஒரு நாளைக்கு வந்து நான் அவளே வந்து செய்ய சொல்லி நான் ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டதுக்கப்புறமா வழக்கம் போல் இன்றைக்கி கொஞ்சம் கிச்சன் வேலை எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடிச்சுட்டு இன்றைக்கி சிக்கன் செஞ்சதுனால கண்டிப்பாக நான் கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி தான் விடுவேன். அது ரெகுலராகவே வந்து அது பண்ணுறது தான் பழகிடுச்சு. துடைக்கிறதோட கழுவுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடகடன்னு அந்த வேலையும் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா தூங்குற வரைக்கும் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவ்வளோதான்.
எனக்கு செல்லல. நீங்கள் உங்கள் ஸ்கூலில் இப்போ என்ன டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, என்ன பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? ஒரு ரெண்டு ஸ்டெப் போட்டு காமிங்க சீக்கிரம். ஏன் செல்லா? ஆ சரி, பெட்டை சரி பண்ணு, படுக்கலாம். குப்பையா இருக்கு பாரு, சரி பண்ணு. என்ன என்னடா அது? எப்படி எப்படி எப்படி? ஏ இன்னொரு ரெடி செய், இன்னொரு ரெடி அழகா இருக்கே. ஏய் துள்ளுது பாரு அழகா. உன் பேக் எங்க எடுத்து எங்க வைக்கணும்?
அதுதான்
கண்ணா அப்படின்னா சுருங்கி இருக்கு பாரு, அழகா செட் பண்ணேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா கிளாஸ் பண்ணிட்டேன்.
ஏய் அதுமாதிரி செய்யக்கூடாது. அங்கே போய் அந்த பெட்ஷீட் எடு, பில்லோ அழகா வை, ரெண்டு பில்லோ வை.
என்ன
செல்லம் என் செல்லம், சொன்ன கே சொன்ன பேச்சு கேட்குற குழந்தை.
இப்ப நான் இந்த இந்த பால் எடுத்தா கேமரால எடுத்துருவேன், பாத்துக்கோங்க.
திடீர்னு கிறுக்கு பிடிச்சிடும், ஒழுங்கா பண்ணு.
பாக்ஸிங் விளையாடலாமா?
ஆ பாக்ஸிங் கேமா?
பாக்ஸிங்.
பகலில் விளையாடலாம்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்தாச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து படுக்க வேண்டியதான். சாதனா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸ் ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாதனா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கனால அவங்க அப்பாவுக்கு பக்கத்தில் அந்தாண்ட போய் ஒளிஞ்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க பாருங்கள். இந்தாண்ட உட்காந்தனா சும்மானு இருக்க மாட்டேன், டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் வந்து இருப்பேன். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்.